ஹலோ வீவர்ஸ், எழுநூத்தி எழுபது வருடத்திற்கு பிறகு வரப்போகின்ற டிசம்பர் நான்காம் தேதி கொடூரமான பௌர்ணமியானது வரப்போகிறது. இந்த பௌர்ணமிக்கு பிறகு சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையை தலைகீழாக மாற்றக்கூடிய வகையில பல பெரிய சம்பவங்களானது நடக்க போகிறது. என்னங்க சொல்றீங்க? நீங்க சொல்றது குழப்பமாக இருக்கு. பௌர்ணமிக்கும் சிம்மராசி நேயர்களுக்கும் என்னங்க சம்பந்தமானது இருக்கு அப்படின்னு எல்லாம் ஒரு சிலருக்கு சந்தேகமானது வந்திருக்குங்க. அதாவது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இந்த பௌர்ணமியில இருந்துதான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்படுகிறது. இந்த கிரக மாற்றங்களானது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். சிலருக்கு சாதகமாக இருக்கும், சிலருக்கு பாதகமான விளைவுகளையும் கொடுக்கலாம். அந்த வகையில தான் சிம்மராசி நேயர்களுக்கு இனி நிலைமையானது எப்படி அமைய போகிறது, என்னவெல்லாம் செய்யணும், என்னவெல்லாம் செய்யவே கூடாது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு இனி வரப்போகின்ற நாட்கள் நம்ம அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்கின்ற பட்சத்துல நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு சிம்மராசி நேயர்களுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. இதை விட இன்னொரு மிக முக்கியமான அதிர்ஷ்டமானது உங்களுக்கு கிடைக்க போகிறது. பொதுவாகவே எல்லோருக்குமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான ஆசைகளானது இருக்கக்கூடும் இல்லையா? இதெல்லாம் நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அப்படிப்பட்ட அனைத்து விஷயங்களையுமே நடத்தி கொள்வதற்கு அந்த சிவபெருமானால் உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதமான நாளாகத்தான் இந்த பௌர்ணமி திதியானது அமைஞ்சிருக்குங்க. ஆமாங்க, இந்த நாள்ல இரவு எட்டு மணிக்குள்ள உங்களுடைய வீடுகள்ல வெறும் ஐந்து நிமிடம் ஒதுக்கி இந்த இரண்டு தீபத்தை ஏற்றி வைத்தால் சிவபெருமானுடைய ஆசிர்வாதத்தால நம்ம நினைச்சது எல்லாமே நமக்கு அப்படியே நல்லபடியாக நடக்க கொடுங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வாய்ப்பானது கிடைச்சிருக்குங்க. எனவே இந்த பூஜைகளை அன்றைய தினத்துல எப்படி செய்யணும், மேலும் ஜோதிட ரீதியாக உங்களுக்கு நிலைமையானது இனி வரப்போகின்ற நாட்கள்ல எப்படி அமைஞ்சிருக்கு, என்னெல்லாம் செய்யணும், என்னவெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம தெளிவாக பார்த்தீங்கன்னா தெரிந்து கொள்ளலாம். அதோடு சிம்மராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணிடுங்க. சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைத்து நீங்க நினைச்ச அனைத்து விஷயங்களும் நல்லபடியாக நடக்கக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாலு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரப்போகின்ற வியாழக்கிழமையில இருந்து தான் பௌர்ணமி திதியானது ஆரம்பமாக போகிறது. இதன் பிறகு ஜோதிட ரீதியாக ஏற்படக்கூடிய கிரகங்களுடைய மாற்றங்களை வைத்து தான் வரப்போகின்ற டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள நிச்சயமாக சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நடந்தே தீரும் என்றும் ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்கிறது. சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது வேலைக்கு செல்லக்கூடிய உத்தியோகஸ்தர்களாக இருப்பின் தங்களுடைய மேலதிகாரிகளுடைய அன்பை பெறுவதற்கு தாங்கள் குறித்த நேரத்துல உங்களுடைய பணிகளை முடித்து காட்டினீர்கள் என்றால் அவங்களுடைய நட்பை உங்களால பெற்றுக்கொள்ள முடியும். இல்லை என்றால் அவங்களுடைய கோபத்தை தான் பாத்தீங்கன்னா நீங்க பெற முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. சோ யாராக இருந்தாலும் சரிங்க, உத்தியோகஸ்தர்களாக இருப்பின் நீங்க தொழில் ரீதியாக பாத்தீங்கன்னா ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டுங்க. உங்களுக்கு கொடுத்த வேலையை கொடுத்த நேரத்துல சரியாக முடித்து வைப்பது நல்லதாக இருக்க கொடுங்க.
ஏதாவது ஒரு சின்ன சின்ன காரணத்தால பாத்தீங்கன்னா அந்த வேலைகளை நீங்க தள்ளி போட்டுட்டே வருவீங்க. அதாவது இது ரொம்பவே எளிமையான வேலை தானே, ஒரு மணி நேரம் இருந்தா போதும், இதை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு நீங்க அந்த வேலையை பாத்தீங்கன்னா அசால்ட்டா நினைச்சு அப்படியே தள்ளி போட்டுட்டே இருக்கீங்க. அப்படிங்கிற பட்சத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வேலையே பாத்தீங்கன்னா ரொம்பவே கடினமாகி விடுங்க. திடீர்னு அந்த வேலை செய்யும் போது ஒரு சில பிரச்சனைகளானது ஏற்படுங்க. அதை நீங்க சரி செய்து விட்டு அதன் பிறகு அந்த வேலையை செய்வதற்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு மணி நேரம் ஆயிடுங்க. அதோடு உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களுக்கு கொடுத்த டைமுமே முடிஞ்சிருங்க. இதனால அவங்க கொடுத்த டைம்ல பாத்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்டை நீங்க செஞ்சு சப்மிட் பண்ணாததான் காரணத்தால பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய மேலதிகாரிகளுக்கும் இடையே நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆனது வரக்கூடுங்க. அதாவது மேலதிகாரிகளுடைய நன்மதிப்பை உங்களால பெற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு நீங்க ரொம்பவே சிக்கி தவிப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களின் மீது அவங்களுக்கு இருந்த நம்பிக்கையே பாத்தீங்கன்னா குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்கள் எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உடனடியாக உங்களுடைய மேலதிகாரிகள் என்ன வேலையை கொடுத்திருந்தாலும் சரிங்க, அதை டக்குன்னு உரிய நேரத்துல பாத்தீங்கன்னா செஞ்சு முடிச்சு வைப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. அதற்கு ஒரு நாலஞ்சு நாட்கள் டைம் இருந்தாலுமே சரிங்க, இன்னைக்கு அந்த வேலை வந்துருச்சா, இந்த வேலையை நம்ம இன்னைக்கு போகிறதுக்குள்ள பாத்தீங்கன்னா நல்லபடியா கரெக்டா பாத்தீங்கன்னா நம்ம செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்னு நீங்க செய்ய ஆரம்பிச்சிருங்க. அப்போதுதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்த நேரத்துல பாத்தீங்கன்னா சரியாக அந்த வேலையுமே பாத்தீங்கன்னா உங்களால சிறப்பாக செய்து முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. சோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல சிம்மராசி நேயர்கள் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியங்க. அதே போல பாத்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய இடத்துல சிம்மராசி நேயர்களுக்கு ஒரு சில விஷயங்களானது நடக்கலாங்க. அதாவது இயல்பாக உங்களுடைய வேலையானது இருக்க போவது கிடையாதுங்க. அதற்கு மாறாக சின்ன சின்ன பதற்றமான சூழலானது அவ்வப்போது ஏற்படலாம். இருந்தாலுமே இது உங்களுக்கு பெரிதளவுக்கு பாத்தீங்கன்னா எந்தவித பெரிய பிரச்சனைகளையும் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லலாங்க. இனி வரப்போகின்ற நாட்கள் மறக்காம பாத்தீங்கன்னா சிவனுடைய ஆசிர்வாதத்தை பெற்றுக்கோங்க. அதாவது பொதுவாகவே நம்மில் பெரும்பாலானோருக்கு நாம பாத்தீங்கன்னா நிறைய ஆசைகள் வச்சிருப்போம். ஒரு வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், இல்லைன்னா கல்யாணம் ஆகணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், பணம் நிறைய சம்பாதிக்கணும் இப்படின்னு ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான ஆசைகளும் கனவுகளும் இருக்க கொடுங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் நிறைவேற்றுவதற்கு அந்த சிவனால் உருவாக்கப்பட்ட நாளாகத்தான் இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி திதியானது அமைஞ்சிருக்குங்க. அதாவது கார்த்திகை மாதத்துடைய கிருத்திகை நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரக்கூடிய நன்னால தான் பாத்தீங்கன்னா திருக்கார்த்திகை தீப நன்னாளாக நம்ம கொண்டாடப்பட்டு வருகின்றோம். எனவே இனி வரப்போகின்ற நாட்கள் சிவபெருமான் ஜோதி வடிவாக நமக்கு காட்சி தரப்போகிறார். நம்முடைய வீடுகள்ல சிவபெருமானை அழைப்பதற்காக வெறும் ஐந்து நிமிடம் ஒதுக்கி இந்த தீபத்தை ஏற்றி வச்சிடுங்க. அதாவது சரியாக பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்று மாலை நேரம் ஆறு மணி அளவுல இந்த தீபத்தை நம்ம ஏற்றி வைக்க போகிறோம். இதன் மூலமாக சிவனுடைய ஆசீர்வாதம் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் குரு பகவானுக்கு உரிய வியாழக்கிழமை என்று அவருக்கு உரிய நேரம் என்று சொல்லக்கூடிய ஆறு டு எட்டு அன்று நம்ம தீபம் ஏற்றுவதன் மூலமாக பாத்தீங்கன்னா குபேரனுடைய ஆசிர்வாதமும் குரு பகவானுடைய ஆசிர்வாதமும் நமக்கு சேர்ந்தே கிடைக்க கொடுங்க. சோ இப்போது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் இந்த நாள் எந்த அளவுக்கு முக்கியமானது, எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நாள் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சிருப்பீங்க.
அதோடு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாள் என்று சொன்னாலேயே பிரபஞ்ச சக்தி அதிகரித்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த பிரபஞ்சத்தோடு இணைந்து நம்ம மனதார ஒரு சில விஷயங்கள் நடக்கணும் நடக்கணும் நடக்கணும்னு ஆசைப்படும் போது அந்த விஷயமானது இந்த பௌர்ணமி நாள்ல நமக்கு நல்லபடியாக நடத்தி தந்துருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு சக்தி கொண்ட ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இப்போது ஒவ்வொருத்தருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி நாள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது, என்னென்ன மாற்றங்களை நம்முடைய வாழ்க்கையில கொண்டுட்டு வரப்போகிறது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா உணர்ந்து இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த நாளில் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சே நிமிஷம் ஒதுக்கி ஃபர்ஸ்ட் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில நீங்க எத்தனை விளக்குகள் ஏற்றி வச்சிருந்தாலும் சரிங்க. ஏன்னா திருக்கார்த்திகை தீபம்னால ஒவ்வொருத்தர் வீடுகள்லையும் ஒவ்வொரு விதமான விளக்குகள் ஏற்றுவது அனுபவம் உண்டுங்க. ஒரு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பதினோரு விளக்கு, இருபத்தி ஏழு விளக்கு, ஐம்பத்தி ரெண்டு விளக்கு, ஐம்பத்தி ஒரு விளக்கு, இப்படி ஒவ்வொருத்தருமே அவங்க அவங்களுக்கு விருப்பப்பட்ட முறையில தீபத்தை அன்றைய நாள் வீடு முழுக்க ஏற்றி வைத்து அலங்காரம் செய்வார்கள். அதோடு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு இரண்டு தீபத்தையும் கட்டாயமாக ஏற்றிடுங்க. அதாவது உங்க வீட்டு பூஜை அறையில பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு சின்னதா அகல் விளக்கு வைத்து பசுனை ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்து மனதார அந்த கடவுளை வழிபாடுகள் செய்துக்கோங்க. அதே போல நி நிலவாசப்படியிலையுமே கிழக்கு பக்கம் பார்த்தவாறு சின்னதா அகல் விளக்கு வைத்து பசு நெய்யை ஊற்றி பஞ்சு திரியை போட்டு ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை ஒன்பது முறை உச்சரித்து கொண்டு நீங்க தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. இதன் மூலமாக அந்த தீப ஒளியில பாத்தீங்கன்னா சிவபெருமான் உங்களுக்கு சூட்சுமமான முறையில வந்து காட்சி தருவார். இதனால வீடுகள்ல அந்த சிவபெருமான் வந்து குடியேறி விட்டாலேயே போதுங்க, நம்முடைய வாழ்க்கையில அனைத்து விதமான நல்லதுமே நம்ம கேட்காமலேயே நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு நம்ம எதையுமே சொல்லக்கூட தேவையில்லைங்க. நம்ம மனசுல நினைச்சாவே போதுங்க, எல்லா விதமான நன்மைகளுமே பாத்தீங்கன்னா இனி வரப்போகின்ற இந்த திருக்கார்த்திகை தீப நன்னாளிற்கு பிறகு உங்களுக்கு நடைபெறும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது சிம்மராசி நேயர்களுக்கு வியாபாரிகள் வெளியூர் மற்றும் வெளிநாடுகள்ல தங்களுடைய வியாபாரத்தை விரிவு செய்வதற்காக பயணங்களை நீங்க மேற்கொண்டுட்டு வருவீர்கள். இதனால தங்களுடைய வியாபாரமானது மற்ற ஊர்கள்லையுமே செழித்து வளர இந்த பயணங்களானது சாதகமாக அமையும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது நம்ம இருக்கக்கூடிய இந்த இடத்துல நமக்கு இந்த தொழில் நல்லா செட் ஆயிருச்சு, இதே தொழிலை பார்த்தீங்கன்னா நம்ம வேறு இடத்திற்குமே நம்ம எடுத்துட்டு போகணும். அதாவது நம்ம தொழில் பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயுமே பார்த்தீங்கன்னா பிரான்ச்சஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக ஆசைப்பட்டு நீங்கள் அதற்கான சில விஷயங்களுக்காக அப்ரூவல் கேட்கறதாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது விஷயங்கள் வேறு யாரையாவது மீட் பண்ணுவதாக இருந்தாலும் சரிங்க, அது தொடர்பாக நீங்கள் பயணங்கள் செல்றீங்க அப்படின்னா அதில் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில சூழல்களானது திருப்திகரமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் குடும்ப தலைவிகளாக இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்கள் தங்களுடைய உழைப்பிற்கு வீட்டில் அங்கீகாரமானது தரவில்லையே என்று ஏங்கியவர்களுக்கு இனி வீட்டில் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கப் போகிறது. உங்களுடைய தேவை, உங்களுடைய பிரசன்ஸ் இந்த வீடுகளில் எந்த அளவுக்கு முக்கியம் வாய்ந்தது அப்படிங்கிறத உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே உணர்ந்து கொண்டு உங்களை பார்த்தீங்கன்னா ரொம்பவே பாராட்டுவார்கள். அந்த அளவிற்கு உங்களுடைய தரமானது இப்போது உயரப்போகுது அப்படின்னு சொல்லலாம்.
ரொம்ப நாட்களாகவே
வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பார்த்தீங்கன்னா தனக்கென ஒரு அங்கீகாரமானது கிடைக்க மாட்டேங்குது.
எனக்கான ஒரு மதிப்பு கிடைக்க மாட்டேங்குது, நீ வீட்டில் தானே இருக்க அப்படின்னு அசால்ட்டா சொல்லிடுறாங்க. ஆனா வீட்லயுமே நான் எவ்வளவு வேலை செஞ்சுட்டு இருக்கேன், இதை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஏக்கத்தோடு இருந்த உங்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கான மதிப்பு மரியாதை கிடைக்க போகிறது. கணவரது தேவைகளையுமே நீங்க பூர்த்தி செய்து வைப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் கலைஞர்களாக இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு பட வாய்ப்புகளானது கிடைக்கவில்லையே என்று ஏங்கியவர்களுக்கு எந்த கதாபாத்திரமாக இருந்தாலும் அதனை ஏற்று நடியுங்கள், பின்பு அதுவே உங்களுக்கு பெரிய வாய்ப்பினை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நான் நடிச்சா ஹீரோவா மட்டும்தான் நடிப்பேன், இல்லைன்னா நான் நடிச்சா இந்த கேரக்டர் வில்லன் ரோல் மட்டும்தான் நான் ப்ளே பண்ணுவேன், வேற எந்த கேரக்டருமே பண்ண மாட்டேன் அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணக்கூடாதுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா வாய்ப்பை பயன்படுத்த பயன்படுத்த தான் உங்களுடைய திறமையானது நீங்க வெளியிட முடியுங்க. உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மக்களிடையே உங்களுக்கு கிடைக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கோங்க. மாணவர்கள் தங்களுடைய சக மாணவர்களுடன் விடுமுறையில வெளியூர் செல்ல சிறுக சிறுக சேமித்து வைப்பீர்கள். படிப்பிலையும் கவனம் செலுத்தி நல்ல மதிப்பெண்களை பெற்றுக்கொள்வீர்கள். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.